வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு நமக்கே தெரியாம நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு டெக்னாலஜிய பத்தி பார்க்க போறோம். வாங்க, நம்ம உலகத்தை ரகசியமா இயக்கிக்கிட்டு இருக்கிற அந்த சக்தி எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம தலைவிதியே மாத்தி எழுதக்கூடிய ஒரு சக்தி. கேட்கவே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? ஆனா டெக்னாலஜி உலகத்துல இப்படி ஒரு சக்தி நிஜமாவே இருக்கு. சரி, அப்போ நம்ம டிஜிட்டல் உலகத்தை இப்படி மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த கோடு எது? நம்ம அன்றாட வாழ்க்கைய வடிவமைக்கிற அந்த கோடு எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கேள்விக்கு பதில் ஜாவா. ஆமா, நீங்க நினைக்கிறத விட இது உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. சொல்ல போனா இப்போ உங்க கையிலே கூட இருக்கலாம். ஆமாங்க, உங்க கையில இருக்கிற இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். அதுல இருக்கிற பெரும்பாலான ஆப்ஸ் வேலை செய்யறதுக்கு காரணமே ஜாவா தான். நீங்க தெரியாமலேயே தினமும் ஜாவா கூட தான் பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ், மைன்கிராஃப்ட் மாதிரி உலக புகழ்பெற்ற விளையாட்டுகள் எல்லாம் ஜாவாவோட சக்தியால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்மளோட பொழுதுபோக்குலயும் ஜாவா ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ரொம்ப முக்கியமா உங்க வங்கியோட பாதுகாப்பு, உங்க பணம், உங்க தனிப்பட்ட தகவல்கள், இது எல்லாம் பத்திரமா வச்சுக்க வங்கிகள் முழுசா நம்புற ஒரு டெக்னாலஜினா அது ஜாவா தான். இதுவே போதும் அது எவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்க. சரி, இவ்ளோ பெரிய இவ்ளோ முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் ஏன் ஜாவாவை நம்புறாங்க? அதோட வலிமைக்கு என்ன காரணம்? வாங்க அத பாப்போம். ஒரு சின்ன நிஜ உலக உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்க ஸ்விக்கிலயோ இல்ல ஜொமாட்டோலயோ மதிய சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கரெக்டா அந்த நேரத்துல உங்கள மாதிரி லட்சக்கணக்கான பேர் ஆர்டர் பண்ணுவாங்க இல்லையா? ஒரே நேரத்துல மில்லியன் கணக்குல ஆர்டர்கள் வரும். அப்படி இருந்தும் அந்த ஆப் கிராஷ் ஆகாம ஒவ்வொரு ஆர்டரையும் சரியா கையாளணும். அந்த பிரம்மாண்டமான அழுத்தத்தை அது தாங்கி ஆகணும். இங்கே தான் ஜாவாவோட ஒரு முக்கியமான குணம் வெளிப்படுது. அதுதான் ரோபஸ்டா இருக்கிறது. அதாவது எவ்ளோ பெரிய சும வந்தாலும் தாங்குற அளவுக்கு வலிமையா இருக்கும், சுலபமா தோல்வியடையாது. இதுதான் ஜாவாவோட முக்கிய பலமே. சோ இந்த வலிமையும் கூடவே உயர்மட்ட பாதுகாப்பும் ஒன்னா சேர்றதுனால தான் வங்கிகள், பெரிய வர்த்தக நிறுவனங்கள் மாதிரி அமைப்புகள் எல்லாம் அவங்களோட முக்கியமான சிஸ்டம்ஸ்க்கு ஜாவாவை நம்பியிருக்காங்க. அடுத்து ஜாவாவோட ரொம்ப பிரபலமான ஒரு அம்சத்தை பத்தி பார்க்கலாம். இது நாம ஜாவாவோட உண்மையான சூப்பர் பவர்னே சொல்லலாம். அதுதான் ரைட் ஒன்ஸ் ரன் எனிவேர், சுருக்கமா டபிள்யூ ஓஆர்ஏன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு தடவை ஜாவா கோட் எழுதிட்டீங்கன்னா போதும், அதை எந்த மாற்றமும் பண்ணாம வேற வேற கம்ப்யூட்டர்கள்ல, சாதனங்கள்ல எங்க வேணும்னாலும் இயக்க முடியும். இதுதான் ஜாவாவை இவ்ளோ திறமையானதா மாத்துது. கேக்குறதுக்கு சூப்பரா இருக்கு இல்லையா? ஆனா ஜாவா எப்படி இத உண்மையிலே செய்யுது? ஒரு கோட் எப்படி எல்லா இடத்துலயும் வேலை செய்யும்? வாங்க, இந்த ஓராவுக்கு பின்னாடி இருக்கிற மேஜிக்க ஒரு எளிமையான உதாரணம் வச்சு புரிஞ்சுக்கலாம்.
உங்க ஜாவா கூட ஒரு நல்ல சமையல் குறிப்பு, அதாவது ஒரு ரெசிபியும் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ J V M ஒரு ஸ்பெஷல் மாஸ்டர் ஷெஃப் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஒரே ரெசிபியை எடுத்துக்கிட்டு நீங்க குடுக்கற சமையலறை எதுவா வேணாலும் இருக்கலாம், அது விண்டோஸ், மேக் இல்ல லினக்ஸ், எந்த சமையலறையா இருந்தாலும் அதை கச்சிதமா சமைச்சு கொடுத்துடுவாரு. இந்த மாஸ்டர் ஷெஃப் தான் J V M, அதாவது ஜாவா மெய்நிகர் இயந்திரம். இது ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி வேலை செய்யுது. உங்க ஜாவா கோடை எடுத்து அந்தந்த கம்ப்யூட்டருக்கு புரியிற மொழியில மாத்தி அதை இயங்க வைக்குது. ஜாவாவோட சூப்பர் பவர் சாத்தியமாகறதுக்கு காரணமே இந்த J V M தான்.
ஆக, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஜாவாவை நம்ம டிஜிட்டல் உலகத்தோட அடித்தளமா மாத்திருக்கு.
அப்போ நீங்க ஜாவா கத்துக்க ஆரம்பிக்கும் போது வெறும் ஒரு புரோகிராமிங் மொழியை மட்டும் நீங்க கத்துக்கல, நம்ம உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கிற அமைப்புகளோட மொழியையே நீங்க கத்துக்கிறீங்க. இந்த உலகத்தை இயக்குற மொழி இப்போ உங்களுக்கு அறிமுகமாகிடுச்சு. இத வச்சுக்கிட்டு நீங்க அடுத்து எதை உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.